அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ராகி கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகி கேக் செய்ய தேவையான பொருட்கள்: ராகி மாவு 200 கிராம், 150 ml பால், 250 கிராம் சர்க்கரை, 50 கிராம் கொக்கோ பவுடர், 150 ml எண்ணெய், முட்டை 2, 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 table spoon vanilla essence. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 200 கிராம் சர்க்கரை, 150 ml எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில், வாசனை இல்லாத ஆயில் எடுத்துக்கலாம். இதோட 150 ml பால் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் 2 முட்டையையும் உடச்சி ஊற்றிக்கலாம். பால் ஆட் பண்ணியாச்சு. 2 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்தது எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். நல்லா க்ரீமியாக இருக்குது. இதோடு இப்போ நம்ம 200 கிராம் ராகி மாவு ஆட் பண்ணிக்கலாம். ராகி மாவு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதோட நம்ம வச்சுருந்த 50 கிராம் கொக்கோ பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சுகருக்கு பதிலாக நம்ம ப்ரௌன் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரே டைரெக்ஷனில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணது பிறகு இந்த மாதிரி தான் இங்கே இருக்கும். இப்போ நம்ம இதில் 1 table spoon baking powder add பண்ணிக்கலாம். அரை table spoon baking soda add பண்ணிக்கலாம். அதோட 1 table spoon vanilla essence add பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ராகி கேக்குக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம டின்னில் ஊற்றிக்கலாம். குக்கரை 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம உள்ளே ஒரு இது வச்சு ப்ரீ ஹீட் பண்ண வச்சுக்கலாம். ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டின்னில், கேக் செய்கிற டின்னில் இந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதில் ராகி மாவு போட்டு எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். டின் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி கேக் மாவை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த லெவலில் இருக்கணும் கரெக்டாக. ரொம்ப தண்ணியாக இருந்தால் ஒட்டிக்கிறோம். அதனால் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்டாக வரலைன்னா அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ராகி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அதில் ஊற்றிக்கிறணும். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுடலாம். பபுள்ஸ் எல்லாம் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கரில் உள்ளெடுத்து வச்சிடலாம். 10 நிமிஷம் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்த குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த கேக் டின்னை எடுத்து அதில் உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சு நம்ம உள்ளே வச்சாச்சு. இப்போ நம்ம குக்கரில் வாசர் இல்லாமல் மூடி வச்சு மூடி ஒரு 40 மினிட்ஸ் நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். மூடி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தேன். நல்லா மாவு மேலே பொங்கி நல்லா பாதி வெந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு 30 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து ராகி கேக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு விட்டு பார்க்கலாம். ஒட்டாமல் வரணும். ஸ்பூனில் நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. ராகி கேக் ரெடி. அது மேலே நான் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதுக்காக 1000 சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு கல்கண்டில் எழுதியிருக்கேன். நல்லாவும் வெந்து வந்துருச்சு. கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். Thank you for 1000 subscriber. Thank you for supporting me. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை 1000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. இப்போ மேலே இருக்க கல்கண்டெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஓரத்தில் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு லைட்டாக விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் இதை நம்ம கொட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் சுற்றி எடுத்து விட்டாச்சு. ஓரங்கள்லாம் நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம இதை கவுத்திக்கலாம். கவுத்திட்டு நம்ம தட்டுனா பின்னாடி கூடி நல்லா கேக் விழுந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணலாம். மேலே தட்டியாச்சு. இப்போ கேக்கு நல்லா ஒட்டாமல் ரெடி ஆகி வந்துருச்சு. ராகி கேக்கு ரெடி. நல்லா சாஃப்டாகவும் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. நல்லா கேக்கு பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். ராகி கேக்கை நம்ம ஒரு கத்தி வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு முனையில் மட்டும் கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ கட் பண்ணதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸியாக நம்ம வீட்டில் ஹெல்த்தியாகவும் பண்ணி முடிச்சிடலாம். நல்லாவும் இருந்துச்சு டேஸ்ட்டு. சாப்பிட்டு பார்த்தேன். Ragi cake ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ragi cake ready. Thank you for your all subscriber.